அன்பர்களே, இன்று திரு ஆலவாயநல்லூர் ஸ்ரீ மீனாட்சிசுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் மதுரையிலிருந்து வாடிப்பட்டி செல்லும் சாலையில் ஆலவாய் நல்லூர் விலக்கில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆலவாயநல்லூரில் அமைந்துள்ளது. மதுரையில் சிவபெருமான் செய்த திருவிளையாடல்களில் நாற்பத்தி ஒன்பதாவது திருவிளையாடல் இந்த திரு ஆலவாய் ஆன விளையாடல். ஒரு முறை ஏற்பட்ட யுக பிரளய வெள்ளத்தில் மதுரை மாநகர் அழிந்தது. பின் நீர் வற்றியதும் இறைவன் மனிதர்கள் தேவர்களை படைத்து நாடு நகரங்களை உருவாக்கினார் சிவபெருமான். அப்போது மதுரையை வங்கிய சேகர பாண்டியன் ஆட்சி செய்து வந்தான். மதுரை பெரு வளர்ச்சி பெற்றது. இருப்பினும் மதுரைக்கு எல்லை தெரியாமல் மன்னன் குழம்பி போனான். அதனால் சொக்கநாத பெருமானிடம் இந்த குறையை நிவர்த்தி செய்யுமாறு வேண்டினான். ஈசன் சித்தர் வடிவில் எழுந்தருளி தன் மேனியில் கங்கணமாக விளங்கிய நாகத்தை மதுரை எல்லையை காட்டுமாறு கட்டளையிட்டார். உடனே அந்நாகம் சரசரவென ராட்சத வடிவை எடுத்து மதுரை கிழக்கு வாயிலில் தலையை வைத்து தனது வாலை நகரத்தை சுற்றியபடி வந்து எல்லை காட்டி தனது வாயில் தன் வால் நுனியை வைத்தது. எல்லை அறிந்த மன்னன் மகிழ்ந்தான். பாம்பு எல்லை காட்டியதால் நகருக்கு ஆலவாய் என பெயர் ஏற்பட்டது. நாகம் சித்தர் கையில் கங்கணமாக மாறி சித்தரும் மறைந்து விட்டார். மதுரையில் எல்லைகளாக திருப்பரங்குன்றம், பசுமலை, திருவேடகம், திருப்புவனம் ஆகியவை அமைந்தன. மதுரை மாநகர் விரிவுபடுத்த பெற்றது. சித்தராக இறைவன் தோன்றிய தலமே இந்த திரு ஆலவாய் நல்லூர் ஆகும். இவ்வூர் பாகனூர் கொற்றம் என்னும் பகுதியில் அடங்கியிருந்தது. அப்போது பல ஊர்கள் ஆலயங்களுக்கு வரி நீக்கி தானமாக தரப்பட்டன. இவ்வூர்கள் நல்லூர் என பின்னோட்டுடன் அழைக்கப்பெற்றன. அவ்வகையில் இவ்வூர் ஆலவாய நல்லூர் என பெற்றது. இவ்வூரில் அமைந்த புராதன கோவில் சிதைந்து விட்டது. தற்போது அடியார்கள் பக்தர்கள் முயற்சியினால் ஆலயம் புதிதாக எழுப்ப பெற்று நித்திய வழிபாடுகள், விழாக்கள் ஆகியவை நடைபெற்று வருகின்றன. கிழக்கு பார்த்த சன்னதி இருந்தாலும் பிரதான வாயில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. சாலகார கோபுரம்தான் அதனை தாண்டியதும் உள் சுற்று அமைந்துள்ளது. மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் அமைந்து உள்ளது.
மகாமண்டபத்தில் பலிபீடம், நந்தி உள்ளன. அர்த்த மண்டபத்தில் விநாயகர், முருகன், மந்தை கருப்பசாமி, தில்லைக்கூத்தர், சிவகாமி, மாணிக்கவாசகர் சன்னதிகள் உள்ளன. கருவறையில் மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் அருகருகே எழுந்தருளி உள்ளனர். திருமணப்பேறு, மகப்பேறு, தொழில் முன்னேற்றம், வேலைவாய்ப்பு என அனைத்து பேறுகளையும் இறைவனும் இறைவியும் இங்கு வழங்குகிறார்கள். தேவகோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. தலவிருட்சம் வில்வம். உள் சுற்றில் கன்னிமூலை கணபதி, காலபைரவர், நவகிரக சன்னதிகள் உள்ளன. தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, கார்த்திகை, அஷ்டமி, பௌர்ணமி போன்ற நாட்கள் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. சித்திரை மாதம் திருக்கல்யாணம், ஆடி பதினெட்டு மூன்று நாள் விழா என திருவிழாக்கள் பல நடைபெறுகின்றன. மேலும் அன்னாபிஷேகம், சிவராத்திரி, திருக்கார்த்திகை தீப விழா போன்றவைகளும் இங்கு நடைபெறுகின்றன. ஆலவாய்க்கே எல்லை தந்து இறைவனை நமக்கு சுட்டிக்காட்டிய சித்தர் தோன்றிய இடமாக இருக்கக்கூடிய, மேலும் நம் வாழ்வு சிறக்க ஆலவாய் நல்லூர் எனப்படும் இவ்வூருக்கு சென்று ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்கி வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.